ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to madhunisha vlogs. Friends, இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னா, சனிக்கிழமை என்னுடைய அழகான கிராமத்து மாலை வேலைகளை தான் பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா ப்ளீஸ் மறக்காமல் லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நான் போடுற கிராமத்து வாழ்க்கை என்னுடைய லைஃப் ஸ்டைலெல்லாம் உங்களை வந்து சேரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஈவினிங் ரொட்டீன் வந்து ஒரு 4:30 மணிக்கு மேலே தான் எடுக்கலாம் அப்படின்னு ஸ்டார்ட் பண்ணனே. ஈவினிங்கே இந்த பஸ்ஸு இன்றைக்குன்னு சொல்லிட்டு ரொம்ப லேட்டாக போகுது. எங்கள் ஊருக்கு வர ஒரே கவர்மெண்ட் பஸ் இந்த பஸ்ஸு தான். இது கொஞ்சம் லேட்டாக போயிருந்தது. சரின்னு சொல்லிட்டு அதை அப்படியே பார்த்துக்கினே ஒரு 4:30 மணி இருக்கும். 4:30 மணிக்கு சூரியன் இந்த மாதிரி இருந்தது. பனி மழையே தெரியல, அந்த அளவுக்கு பனி பெய்யுது. ஈவினிங் 4:30 மணி இந்த டைம்லையும் அவ்வளோ பனி இப்போயே ஸ்டார்ட் ஆகிடுச்சி பனி பெய்யறதுக்கு. சரின்னு சொல்லிட்டு மெத்த மேலேயே கொஞ்சம் நேரம் உக்காஞ்சிக்கிட்டு அந்த மழை அந்த சூரியனெல்லாம் அந்தி சாயிற நேரம் சூப்பராக இருந்தது பார்க்கறதுக்கே. சரின்னு சொல்லிட்டு அதை அப்படியே கொஞ்சம் நேரம் ரசிச்சுக்கிட்டு இருந்தேன். அப்படியே ரசிச்சுக்கிட்டு மெத்த மேலே கொஞ்சம் நேரம் உக்காஞ்சிட்டேன். உக்காஞ்சிட்டு குட்டி பொண்ணு வந்து அவள் பாட்டுக்கு அவள் விளையாடிட்டு இருந்தா ஜாலியாக. மெத்த மேலே வந்தாலே அவங்களுக்கு ரொம்ப குஷி ஆகிடுவாங்க. ஜாலியாக விளையாடிட்டு இருந்தாங்க. கல்லெல்லாம் வச்சு அடுக்கிக்கிட்டு கொஞ்சம் அப்படி இப்படின்னு விளையாடிட்டு இருந்தா. வீடியோ எடுக்கிறேன்னு சொல்லிட்டு டான்ஸ் எல்லாம் ஆடி ஆடி இது பண்ணிகிட்டு இருந்தா. சூரியன் அவ்வளோ அழகாக இருந்தது. சரின்னு சொல்லிட்டு கீழே போய் மற்ற வேலையை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சரி குளிக்கணும், ஈவினிங் போல் தான் குளிப்போமே சரின்னு சொல்லிட்டு அடுப்பெல்லாம் பற்ற வச்சுட்டு, இந்த அடுப்பு பற்ற வைக்கிறப்போ கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம வேலையெல்லாம் முடிச்சுட்டு எல்லாத்தையும் ரெடி பண்ணி இறக்குறப்போ நல்லா எரியும். அந்த மாதிரி தான் இன்றைக்குமே பற்ற வைக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது. ஏன்னா தொடர்ந்து மழை பெஞ்சிட்டு இருந்ததுனால மொத்தமே நமுத்தாப்புல இருந்தது விறகுங்கெல்லாம். சரின்னு சொல்லிட்டு அதை எப்படியோ மூட்டி பற்ற வச்சுட்டு துணியை காய போட்டு வச்சுருந்தோம்ல, அதை எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை எடுத்துகிட்டு இருந்தேன். அதை எடுக்கிறதுக்குள்ளே குட்டி பொண்ணும் என் கூடவே வந்துட்டான். இந்த கம்பியில் மாட்டி மாட்டியே நிறைய துணிங்க கிழிஞ்சிருது. சரின்னு சொல்லிட்டு அதை பார்த்து பொறுமையாக தான் எடுத்துகிட்டு இருந்தேன்னு. அதுக்குள்ளே பக்கத்து வீட்டு பசங்கள்லாம் வந்துட்டாங்க, குட்டி பொண்ணு கூட விளாட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு. இவ பாட்டுக்கு தனியாக இருந்தாலே ஒழுங்காக இருந்துடுவா. இவங்கெல்லாம் வந்தாக்கா இன்னும் அலப்பறை பண்ணிக்கிட்டு ரொம்ப ஆடுவாள் குட்டி பொண்ணு. வரப்போ ஜாலியாக தான் இருக்கும். விட்டுட்டு போகிறப்ப அவள் அழுறதை பார்க்குறப்ப மனசு அவ்வளோ கஷ்டமாக இருக்கும். ஒரு சில டைமில் ரொம்ப அழுதுடுவா. சரி என்ன பண்ணுறதுன்னு சரி விளாட்ற வரையும் விளையாடட்டும், அவளும் தனியாகவே இருந்தால் ஒரு மாதிரி இருப்பாளே அப்படின்னு சொல்லிட்டு அவளை அவங்க கூட விளையாட விட்டுட்டு நான் வந்து என்னுடைய வேலையை செய்ய ஸ்டார்ட் பண்ணிட்டேன். சரின்னு சொல்லிட்டு காலையிலேயே சரியாக தண்ணி தெளித்து கோலம் போடவே இல்லை. சரி ஈவினிங் ஆச்சு, நல்லா தண்ணியெல்லாம் தெளித்து அழகாக கோலம் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வாசலை கூட்டிகிட்டு இருந்தேன். நம்ம தனியாக வேலை செஞ்சிட்ருப்போம், நம்மள பார்த்துட்டு அவங்க வேறு அலப்பறை பண்ணிகிட்டு இருந்தாங்க. ரொம்பவுமே ஜாலியாக தான் இருந்தது. இந்த ஆட்டுங்களுக்கு பொட்டு வச்சுருந்தேன், அதையுமே அப்படியே தள்ளி விட்டுட்டு இருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு இப்போ தானே பெருக்கின்னு இருக்கிறேன், அந்த சைடு போய் விளையாடுங்கடான்னு சொல்லிட்டு அவனுங்களெல்லாம் தெத்தி விட்டு வழுக்கி முடிக்கிறதுக்கே ஒரு பாடுபட்டுட்டேன்.
குட்டி பொண்ணு மட்டும்னாலும் அவளை சமாளிக்கிறதே பெரிய விஷயமா இருக்கும். இன்னும் கூட ஒரு 4 பேர் வந்ததும் இன்னும் ஜாலி ஆகிட்டா குட்டி பொண்ணு. சரின்னு சொல்லிட்டு அவங்க கூட அவங்க விளையாடிட்டு இருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு தண்ணி தெளிச்சிட்டு, பாசம் வேறு ரொம்ப பிடிச்சி போயிருக்கு, வழுக்கி விழுந்துடுற மாதிரியே இருக்குது. சரின்னு சொல்லிட்டு குட்டி பொண்ணு அப்படிக்கா போயிட்டு கொஞ்ச நேரம் இப்படிக்கா வராதேம்மா, வழுக்கி கிழுக்கி விழுந்துட போகுது அப்படின்னு சொல்லிட்டு அதை நல்லா பெருக்கி விட்டுட்டேன். அதுக்கப்புறமா சிம்பிளாக தான் கோலம் போட்டிருந்தேன். ஒரு சில டைமில் பார்த்து பார்த்து பொறுமையாக ஃபோனை பார்த்து போடுவேன், அது அந்த அளவுக்கு வராது. ஒரு சில டைமில் டக்குன்னு எதனா நினச்சது அப்படி போட்டு விட்ருவேன், அது அழகாக இருக்குது. இன்றைக்கி அந்த மாதிரி தான் ஏதோ போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருந்தேன். எல்லாத்தையும் போட்டு முடிக்கிறப்போ பார்க்கறதுக்கு நல்லா இருந்தது. நம்ம சிம்பிளாக போட்டாலும் அதுக்கு கொஞ்சம் குங்குமம் மஞ்சள் இந்த 2 கலர் பொட்டு வச்சோம்னா அவ்வளோ அழகாக இருக்கும் பார்க்கறதுக்கே. இன்றைக்கும் அந்த மாதிரி தான் இந்த மாதிரி சிம்பிளாக தான் போட்டிருந்தேன். 2 நாளாக காலையில் போடுறத விட ஈவினிங்கில் போடுற கோலம் தான் கொஞ்சம் நல்லா இருக்குது பார்க்கறதுக்கே. நான் பாட்டுக்கு நான் கோலம் போட்டுட்டு இருந்தால் எல்லோரும் வந்து வந்து பார்த்துட்டு இருந்தாங்க. குட்டி பொண்ணு வந்து நான் போட போகிறேன்னு சொல்லுவாள், அவங்க விளையாடிட்டு ஆளுங்க இருக்கிறதுனால இன்றைக்கி கோலம் போடலை, அவங்க பாட்டுக்கு அவங்க விளையாடிட்டு இருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு நான் கோலமெல்லாம் போட்டு முடிச்சுட்டு குட்டி பொண்ணு காலையிலே குளிக்க வச்சுட்டேன். நான் மட்டும்தான் ஈவினிங்கில் குளிப்பேன் அப்படின்றதுனால அதுக்காக தண்ணி காய வச்சு வச்சுருந்தேன்ல, அது போய் இப்போ தண்ணி நல்லா அனல் எரியுதே அப்படின்னு சொல்லிட்டு சாப்பாடும் இதுக்கு வெளியவே வச்சிடலாம், எதுக்கு கேஸ் வேஸ்ட்டு, அதுவும் இல்லாமல் அந்த அனல் வேஸ்ட்டாக தானே போகும், அது கூட கொஞ்ச நேரம் 2 விறகு போட்டு எரிச்சோம்னா சாப்பாடும் செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பாடுமே வெளியவே அடுப்புலேயே செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பாட்டுக்கு ஒலை ஊற்றி எடுத்துன்னு வந்து வச்சுட்டேன். கோலம் பார்க்கறதுக்கு இந்த மாதிரி தான் இருந்தது. நேரில் பார்க்கறதுக்கு இன்னுமே நல்லா இருந்தது. இந்த பாசத்தரையில் பார்க்கறதுக்கு அந்த அளவுக்கு நல்லா தெரியல. சரின்னு சொல்லிட்டு தண்ணி இறக்கிட்டு அந்த ஒலையுமே போட்டு விட்டுட்டேன். நம்ம குளிச்சுட்டு வர்றதுக்குள்ளே ஒலை நல்லா காஞ்சிடும். அதுக்கப்புறம் அரிசி போட்டு ஒரு 10 நிமிஷத்துலேயே அடுப்புலலாம் டக்கு டக்குன்னு ஆகிடும். சரின்னு சொல்லிட்டு அதை ஏற தள்ளிட்டு போயிட்டு குளிச்சுட்டு வந்துட்டேன். குளிச்சுட்டு வர்றதுக்குள்ளவே ஒலை நல்லா காஞ்சி வந்துட்டு இருந்தது. சரின்னு சொல்லிட்டு அரிசி கழுவி போட்டுட்டேன். எந்த அளவுக்கு நல்லா கொதிச்சிட்ருக்கு பாருங்கள். சரின்னு சொல்லிட்டு அரிசியெல்லாம் போட்டுட்டு குட்டி பொண்ணு சாப்பாடு கேட்டிருந்தா சரி பழசு கொஞ்சம் சாதம் இருந்தது. எப்போவுமே குட்டி பொண்ணு இருக்கிறதுனாலையே அடிக்கடிக்கு அவள் கேட்பா சாப்பாடு அப்படின்றதுனால கொஞ்சமாக வச்சு வச்சுருப்பேன். அப்படி இல்லாத டைமில் டக்குன்னு உடனே ஆக்கி வச்சிடுவேன். அவள் எப்போ கேட்பான்னே சொல்ல முடியாது. நல்லா எரியுதேன்னு சொல்லிட்டு வச்சு விட்டு கொஞ்ச நேரத்துலேயே அடுப்பு மக்கர் பண்ண ஆரம்பிச்சிடுச்சு. ஒரு சில டைமில் இந்த மாதிரி தான் ஆகுமே. சரின்னு சொல்லிட்டு ஊதி அதை அடுப்பெல்லாம் சரி பண்ணி சாப்பாடு செஞ்சு முடிச்சிட்டேன்.
சாப்பாடெல்லாம் செய்கிறதுக்குள்ளே பொழுது போயிடுச்சு, 6 மணி போல் ஆயிடுச்சு. சரின்னு சொல்லிட்டு சாப்பாடு வடிச்சிட்டு ஒரு 4 நாளாக வந்து தீபம் ஏற்றிட்டு இருக்கோம். சரின்னு சொல்லிட்டு இன்றைக்கி ஒரு ரெண்டே ரெண்டு ரெண்டு விளக்கு 3 விளக்குனா 3 அகல் விளக்குனா ஏற்றி விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு 3 அகல் விளக்கு ஏற்றலாம் அப்படின்னு நினச்சிட்டு சாப்பாடெல்லாம் வடிச்சிட்டு அந்த தண்ணியை எடுத்துன்னு போய் கொஞ்சம் உப்பு போட்டு ஆட்டுங்களுக்கு வச்சுட்டேன். ஆட்டுங்களுக்கு வைக்கிறதுக்குள்ளே இவங்க வேறு அலப்பறை பண்ணிகிட்டு இருந்தாங்க. குட்டி பொண்ணு சும்மா சும்மா மம்மி மம்மி அம்மா அம்மான்னு கத்திட்டு இருந்தா. சரின்னு சொல்லிட்டு அவகிட்ட அப்படியே பேச்சு கொடுத்துக்கிட்டே சாப்பாடு வடிச்சிட்டேன். வடித்து கொஞ்ச நேரம் அந்த பாத்திரத்திலே இருக்கட்டும், அதுக்கப்புறமா வந்து நம்ம வேறு பாத்திரத்தில் மாற்றி வச்சுக்கலாம், கறி குண்டானை உள்ளே எடுத்துன்னு போய் வைக்க வேணாம்னு சொல்லிட்டு அங்கேயே வச்சுட்டேன். எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமா குட்டி பொண்ணு நானும் தலையெல்லாம் வாரிக்கின்னு வந்துட்டு வாசலில் 2 அகல் விளக்கு, கோலத்துக்கு ஒரு அகல் விளக்குன்னு சொல்லிட்டு மொத்தம் 3 விளக்கு ஏற்றிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் எல்லாத்தையும் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். இந்த குட்டி பொண்ணு இருந்தாலே நான் எண்ணெய் ஊற்றுறேன், நான் ஊற்றி வச்சுட்டே இருந்தாலும் அவங்க சும்மானாச்சும் ஊற்றி வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஊற்றின்னு இருந்தாங்க. என் கூட சேர்ந்துக்கின்னு அவங்களுமே அலப்பறை பண்ணிகிட்டு இருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு 2 அகல் விளக்கு ஏற்றிட்டு வெளியே கோலத்துக்கு ஒன்று வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியுமே ஒரு அகல் விளக்கு ஏற்றிட்டு இருந்தேன். மொத்தம் 3 அகல் விளக்கு. முதல் நாள் வந்து 31 விளக்கு ஏற்றினோம். ரெண்டாவது நாள் அந்த விளக்கு அப்படியே தான். முதல் நாள் அதாவது பரணி தீபத்துக்கு 5 விளக்கு ஏற்றிருந்தோம். ரெண்டாவது வந்து கார்த்திகை தீபத்துக்கு ஒரு 31 விளக்கு, அதுக்கு மறுநாளும் 31 விளக்கு ஏற்றிருந்தோம். நாலாவது நாள் வந்து ஒரு 5 விளக்கு மட்டும் ஏற்றிருந்தேன். 4 நாளில் விட்டுற வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கும் ஒரு 3 அகல் விளக்காச்சும் ஏற்றி வச்சிடுமா அப்படின்னு சொன்னாங்க அத்தை. சரின்னு சொல்லிட்டு அது கீழே தான் வைக்கணும்னு சொல்லிட்டு அலப்பறை பண்ணிகிட்டு இருந்தா இவ. சரின்னு சொல்லிட்டு அதை எடுத்து அவள் பிடிச்சி கீழே வச்சுட்டு சரி கீழவே பூவெல்லாம் வச்சு பூவெல்லாம் போட்டு விட்டுட்டு வந்துட்டோம். வந்துட்டு சாப்பாடு மட்டும் செஞ்சு வச்சுருந்தேன். அத்தை வந்து கொஞ்சம் ரசமும் பொரியல் 2 வகை பொரியல் எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. சரி அதை வச்சு இன்றைக்கி சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். சரி துவைச்சிட்டு எடுத்துன்னு வந்து போட்ட துணிங்கெல்லாம் மடித்து வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மடித்து வச்சுட்டு இருந்தேன். பூவெல்லாம் போட்டு பூஜை ரூமை கொஞ்சம் இன்றைக்கி தான் பார்க்கறதுக்கே அவ்வளோ அழகாக மங்களகரமாக இருந்தது. ஒரு சில டைமில் கோவில் மாதிரி இருக்கும். இன்றைக்கும் அந்த மாதிரி தான் பார்க்கவே அவ்வளோ அழகாக இருந்தது. பூவெல்லாம் போட்டு ரொம்ப நாள் ஆச்சு பூ இந்த மாலை மாதிரி போட்டு சும்மா ரெண்டு ரெண்டு பூ மட்டும்தான் வைப்பேனே. அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனல்.